அதுவும் நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையே சொல்றேன். பள்ளிக்கூடங்களுக்கு போய் நான் பேசுற பழக்கம். பெரிய ஸ்கூல்ல எல்லாம் போய் பேசுவேன். சென்னையில ஒரு பெரிய ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம். அதில் அந்த இலக்கிய மன்றத்தில் பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. போனேன். இந்த பிள்ளைகளுக்கு வேடிக்கையாக இருக்கட்டும்னு நான் ஒரு கதை சொல்லுவேன். இந்த மூணாவது நாலாவது புஸ்தகத்துல நான் சொல்ற கதை இல்லை, அது நம்ம இப்ப உள்ள இளைஞர்கள் செஞ்ச வேலை தான் சொல்ல போறேன். அதுல விறகு வெட்டி கதைன்னு ஒரு கதை இருக்கும். ஒருத்தன் விறகு வெட்டுறான், ஆத்து ஓரமா நின்று வெட்டுறான். அவன் வெட்டி இருந்த கோடாரி ஆத்துல வந்துருச்சு. அவனுக்கு நீச்சல் தெரியாது, ஆறு ஆழமா இருக்கு. அழுகுறான், ஐயோ கோடாலி போனா எனக்கு வாழ்க்கையே போச்சே, நான் என்ன பண்றது, எப்படி நான் வெட்டுவேன் அழுகுறான். அப்போ ஒரு தேவதை வருது. அந்த ஆத்துல இருந்து ஒரு தேவதை வந்து ஏன்டா அழுகுறேன்னு கேட்குது. இந்த மாதிரி கோடாலி விழுந்துட்டுது, அதானே, அதுக்கு ஏன் அழுகுற, இங்க இரு அப்படின்ட்டு உள்ள போய் ஒரு தங்கத்துல கோடாலி கொண்டாந்து கொடுக்குது. இதான் உன்னுடைய பாரு. அவன் ஏழை தான், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன் தான். ஆனா அவன் பார்த்து உண்மையே பேசணுங்கிறதுக்காக இது என்னோட இல்லைன்ட்டான். அப்புறம் போய் ஒரு வெள்ளி கோடாலியை கொண்டாந்து காட்டுது, இது உன்னோடையா, இதுவும் இல்லைன்ட்டான். அப்புறம் மூணாவதா அவனுடைய இரும்பு கோடாலியை கொண்டாந்து காமிச்சு, ஆமா இதுதான் என்னோட. என்ன நீ உண்மையே சொன்ன, மூணையும் நீயே வச்சுக்கோ. இதாங்க கதை முடிஞ்சு போச்சு. புஸ்தகத்துல இருக்கிற கதை இதோட முடிஞ்சு போச்சு. மூணாவது நாலாவது புஸ்தகத்துல இந்த கதை இருக்கு. அதாவது உண்மையே பேசணும், பொய் சொல்லக்கூடாது, வறுமையில் இருந்தாலும் உண்மையே பேசணுங்கிறத காட்டுறதுக்காக அந்த கதையை வச்சிருக்காங்க. அது நல்ல கதை. இத இப்ப உள்ள இளைஞன் என்ன பண்ணிருக்கான், அந்த கதையை வளர்த்துறான். இப்ப பொன்னியின் செல்வன் டூ வந்திருக்கு பாருங்க. அது மாதிரி இவன் என்ன பண்ணான், விறகு வெட்டி டூ போட்டான். போட்டு அதை எப்படி டெவலப் பண்றான்னு பாத்தீங்கன்னா, இதை கொண்டு போய் அவன் வீட்டுல கொடுக்குறான் இந்த மூணு கோடாலியையும். அவன் மனைவிக்கு கோவம் வந்துட்டு, திருடிட்டு வந்தியான்னு கேட்கிறான். இல்ல இல்ல, இந்த மாதிரி தேவதை வந்து, ஏ தேவதையாவது வர்றதாவது என்ன பொய் சொல்ற, எங்கேயோ திருடி இருக்கிற நீ, ஏழ்மையை கண்டு பயந்துடக்கூடாது, திருடக்கூடாது, நேர்மையா இருக்கணும், நீ பண்ண. இல்லை நான் அப்படிதான் தேவதைன்னா அப்ப எனக்கு காட்டுது தேவதையே, நீ வா நாளைக்கு வா அப்படின்னு. மறுநாள் அழைச்சிக்கிட்டு போறான். இந்த இடத்துல தான் தேவதை வந்துச்சு, நீ இங்கேயே நில்லு, நான் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போய் விறகு வெட்டுறான். இப்ப இவ தவறி போய் அவ விழுந்துட்டான் ஆத்துல ஓரத்துல நின்று இருந்த. நேத்தி கோடாலி விழுந்துச்சு, இன்னைக்கு பொண்டாட்டி வந்துட்டா. இப்ப இவன் என்ன செய்வான், ஓ நான் அழுகுறான். இப்ப உள்ள இளைஞன் எதுனா ஒரு இந்த கதை அழுத உடனே இந்த தேவதை வருது இல்லை, வரும் வந்துட்டு, ஏன்டா அழுகுற, என் பொண்டாட்டி விழுந்துட்டா அப்படின்னு. அதுக்கு அழுகுற அப்படின்ட்டு உள்ளார போயிட்டு அங்கேருந்து வந்து நயன்தாராவை கொண்டாந்து காட்டுது, இதான் அவன் பொண்டாட்டியா பாருன்னு. இந்த பையன் என்ன பண்ணான், ஆமான்ட்டான்.
ஆமா இதுதான்ட்டான். இப்ப தேவதைக்கு கோவம் வந்துருச்சு. இல்ல நேத்தி நல்லவனா இருந்த, யோக்கியனா இருந்த, தங்கத்தை காமிச்சேன் இல்லைன்னு, வெள்ளியை காமிச்சேன் கிடையாதுன்னு, இன்னைக்கு ஒரு அழகான பொண்ணை காமிச்ச உடனே இவதான் என் முண்டாட்டிங்கிறிய, கெட்டு போயிட்டியா, ஒரே நாள்ல வீணா போயிட்டியா நீ அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், வீணாவெல்லாம் போகல, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ முதல்ல நயன்தாராவை தான் கொண்டாந்து காட்டுவ, நான் இல்லைம்பேன், சும்மா இருக்க மாட்டேன், நீ தமன்னாவை கொண்டாந்து இதான் பாருன்னு கேட்பேன், ஆ இல்லைம்பேன், அப்புறம் என் முண்டாட்டி கொண்டாந்து காட்டுவேன், ஆ இதாம்பேன், உண்மையே சொன்னேன், மூணையும் வச்சுக்கம்பேன், நான் ஒன்று வச்சுக்கிட்டே படாத பாடு படுறேன், ஆ அதனாலதான் ஏதோ வந்ததோட போவோம்னு சொல்லிட்டு சொன்னேன் சொன்னான்னு இப்போ உள்ளவன் எழுதியிருக்கான். இந்த கதையை இப்போ உள்ள பையன்கள் எப்படி எழுதுறாங்கன்னு பையன்களுக்கு சொல்லலாம்னு நினைச்சு சொல்றேன். எனக்கு வந்து இப்போ உள்ள நடிகை பேர்லாம் தெரியாது. இந்த ரெண்டு பேர் இப்போ சொல்றேன் பாருங்க, இது என் பேத்தி எனக்கு எழுதி கொடுத்தது. இந்த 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 ரெண்டையும் சொல்லு சரியா இருக்கும்னு அவ எழுதி கொடுத்தது. இதுல வந்து அந்த ஸ்கூல்ல பேசுற போது முதல்ல நயன்தாரா சொல்லிட்டேன், அடுத்தது தமன்னான்னு சொல்லணும்ல, மறந்துட்டேன். இப்ப பேர் வரமாட்டேங்குது, என்ன பண்றேன்னா அந்த எதுக்க உட்கார்ந்த ஒரு பையன்கிட்ட ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடான்னு கேட்டேன். அவன் எழுந்திரிச்சு சொன்ன வார்த்தை என் வாழ்க்கையில பெரிய ஓங்கி அடிக்கிற அடி மாதிரி இருந்துச்சு. ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடா நீ எந்திரி அப்படின்னு. உலகத்திலேயே அழகான பொண்ணுன்னா அது எங்க அம்மா தான் சார். நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விடையை அவன் சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. அவன் சொன்னான், அழகு என்பது வெளியிலே இல்லை, உள்ளே இருக்கிறது. எங்க அம்மாவோட உயர்ந்த குணம் வேற யார்கிட்ட இருக்கு? ஆகவே உலகத்திலேயே அழகுன்னு சொன்னா அது எங்க அம்மா தான். நான் என்ன நினைச்சு சொன்னேனோ அது நட. என் மறதி ஒரு பையன்கிட்ட இருந்த உயர்ந்த எண்ணத்தை வெளிப்படுத்துச்சு இல்லையா?